அதான் அது போல் இப்போ நம்ம ஊரில் இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாலாம் ப வேலை நிமித்தமாக போவாங்க இல்லையா? அங்கே நல்ல வேலை, நல்ல சம்பளம் இருந்தால் அங்கே போகிறது வழக்கம் தான் இல்லையா? படிக்காதவங்க அவங்கெல்லாம் விவசாயி, விவசாயம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் செய்யக்கூடிய எந்த ஒரு கூலி வேலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க இப்போல்லாம் தமிழ்நாடு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம எதுக்கும் வந்து நம்ம தடை போடக்கூடாது இல்லையா? அவங்களும் அவங்க வேலையை செஞ்சுட்டு அவங்க அதற்கான சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க குடும்பத்தை நடத்துறதுக்கு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதில் அந்த பிரிவு பேதம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது இல்லையா? இந்தியா வந்து ஒரு நார்த் இந்தியா, இந்த சவுத் இந்தியா அப்படின்ற அந்த பேதம்லாம் வந்து இந்த விஷயத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாம் சப்போர்ட் பண்ணணும், நம்ம நாட்டு மக்களுக்கே நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி இல்லையா? அது வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம். புதுச்சேரியும் குறை தான். இன்றைக்கு எங்கே பாருங்கள், எல்லா கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் இன்றைக்கி எல்லா இடங்களையும் வந்து பரவி இருக்காங்க.
ஓகே, ஃபஸ்ட் வந்து இன்னைக்கு ஆரம்பித்தது பாண்டிச்சேரி பற்றி ஆயி மண்டபம் அதை பற்றி தெரியுமான்னு கேட்டிருந்தேன். அப்புறம் அப்புறம் புதுச்சேரியில் பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் பற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்து அதான் புதுச்சேரி பற்றி, புதுச்சேரி இருக்கும் கோவில்கள், ஆரோவில் பற்றி, அதுக்கப்புறம் சிவன் கோவில் பற்றி. இப்போ வந்து என்னுடைய கேள்வி, செல்ல பிராணிகள் பிடிக்குமா? நீங்கள் வந்து வீட்டில் செல்ல பிராணி ஏதாச்சும் வளர்க்குறீங்களா அப்படிங்கிறது தான்.